Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை அஷ்டமி திதி. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு அபூர்வமான நாள்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நாள் நமக்கு ஒரு கடைசி வாய்ப்பாவும் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல எட்டு அரிசி மட்டும் இருந்தாலே போதும், எட்டு நாட்கள்ல எட்டு கோடி ரூபாய் கூட நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அளவில்லாத பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்ததா இந்த அஷ்டமி திதி இருக்கு. கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இன்னைக்கு காலையில ஏழு மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்களுக்கு இந்த அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நாளைக்கு அதிகாலை நாலு மணி பதினாறு நிமிடங்கள் வரைக்கும் இந்த அஷ்டமி திதி நமக்கு இருக்கு. அந்த வகையில வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி பைரவரோட வழிபாட்டுக்கும், அதாவது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட வழிபாட்டுக்கும் அஷ்டலட்சுமிகளோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அஷ்டமி திதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி வளர்பிறை அஷ்டமி திதி. அதனால இந்த நாள் நமக்கு ஒரு கடைசி வாய்ப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு சேர்க்கை இருக்குன்னே சொல்லலாம். அது என்ன சேர்க்கைன்னு பாத்தீங்கன்னா எயிட் எயிட் எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு நமக்கு தேதி எட்டு, அடுத்ததா வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இதை ஆட் பண்ணாலும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் தான் வரும். இன்னைக்கு நமக்கு அஷ்டமி திதி, அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய எட்டாவது திதி தான் இந்த அஷ்டமி திதி. அந்த வகையில எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் அபரிமிதமான பணத்தை வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட நம்பரோட சேர்க்கை நமக்கு தேதியிலேயே வர்றது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம இப்ப நமக்கு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம். அதனால ரொம்ப ஈஸியாவே இந்த ட்ரிபிள் எயிட்டுங்கிற சேர்க்கை நமக்கு தேதியில வந்துருது. ஆனா அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா நமக்கு ஒன்பதுங்கிற கூட்டுத்தொகை தான் வரும். அந்த வகையில இந்த எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை நமக்கு அமையறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ மறக்காம நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நம்ம சேனல்லையுமே இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன்.
இன்னைக்கு காலையில அப்படி இல்லைன்னா நைட்டு எட்டு மணிக்கு எட்டு மிளக இந்த மாதிரி நீங்க வச்சாலே போதும். அடுத்த நொடியே எட்டு திக்குல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம இப்ப இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம். நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் பிறக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல நாம இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்திலேயே ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு உங்க பேரை எழுதி தண்ணீர்ல போட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் நான் உங்களுக்கு நேத்து தேதியில கொடுத்திருக்கேன். அந்த பரிகாரம் இந்த டிசம்பர் மாசத்துக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல எத்தனையோ பண கஷ்டத்தை நாம அனுபவிச்சிருப்போம், எவ்வளவோ கடன் தொல்லைய நாம அனுபவிச்சிருப்போம். இப்படி இருக்கிறவங்க இந்த பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இந்த சிம்பலும் இந்த வார்த்தையும் போதும்னு சொல்லி இன்னொரு பரிகாரமும் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப நாம இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமி திதியும் ட்ரிபிள் எயிட்டுங்கிற சேர்க்கையும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல எட்டு அரிசியை வச்சு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செய்யுங்க, ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்ய வேண்டாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு நீங்க செய்ய ஆரம்பிங்க. குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து செய்ய முடியாதுன்னு சொல்றவங்க இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இந்த எட்டுங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். இந்த நம்பரை நாமளும் பயன்படுத்தும் போது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். சரி, இந்த குறிப்பிட்ட நேரத்தையும் தவற விட்டுட்டேன்னு சொல்றவங்க இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் செய்யலாம். அதாவது நீங்க ராகு காலம் பார்க்கணும் யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல கூட செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த எட்டு மணி எட்டு நிமிடங்களை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி எட்டு அரிசி நமக்கு தேவைப்படும். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க இடது கையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி உள்ளங்கையில சென்டர்ல இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பிளை பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அளவில்லாத பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். எட்டுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிகமா இருக்கக்கூடிய இந்த மாதிரியான நாட்கள்ல இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளோட பவரும் நமக்கு அதிக அளவுல இருக்கும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா உங்க உள்ளங்கையில எட்டு அரிசியை வச்சு கையை நல்லா இறுக்கமா மூடிக்கோங்க. இப்படி கைகளை மூடினதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அஷ்டலட்சுமிகள் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பண கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷன்ஸை எட்டு முறை மட்டும் நீங்க சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் என்னங்கிறத இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஸ்கிரீன்லயும் தெரியும். With the infinity symbols power I attract wealth. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். With the infinity symbols power I attract wealth. ஒரு சிலர் தமிழ்ல அஃபர்மேஷன் சொல்ல சொல்லி கேப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க இப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பலின் ஆற்றலால் நான் வளங்களை ஈர்க்கிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இந்த இன்ஃபினிட்டி சிம்பலின் ஆற்றலால் நான் வளங்களை ஈர்க்கிறேன். இத நீங்க எட்டு முறை சொல்லுங்க. இங்கிலீஷ்ல சொன்னாலும் சரி, தமிழ்ல சொன்னாலும் சரி, எட்டு முறை, எயிட் டைம்ஸ்ங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கரெக்டா எண்ணிக்கை கணக்கு பாத்துக்கோங்க. சரி, இப்படி இந்த அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து எட்டு நாட்களுக்கு நீங்க செய்யுங்க. அதாவது இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. தினமும் முடிஞ்ச அளவுக்கு ஒரே டைமா ஃபாலோ பண்றதுக்கு பாருங்க. இன்னைக்கு இந்த பரிகாரத்தை எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு செஞ்சிருக்கீங்கன்னா நாளைக்கு இந்த பரிகாரத்தை எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யலாம். கரெக்டா அந்த ஒரு நிமிஷம் பார்த்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. சப்போஸ் இன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சிருக்கிறீங்கன்னா நாளைக்கும் அதே பத்து மணிக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
முதல் நாள் இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த எட்டு அரிசிய நீங்க சமைக்கக்கூடிய அரிசி வச்சிருக்கக்கூடிய டப்பால மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. திரும்பியும் ரெண்டாவது நாள் இந்த பரிகாரத்தை செய்யும் போது வேற ஒரு எட்டு அரிசியை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டெய்லியும் எட்டு அரிசியை எடுத்து இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த அரிசிய உங்க அரிசி டப்பால உடனேயே நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எட்டு நாட்களுக்கு தொடர்ந்து முழு நம்பிக்கையோட எட்டு அரிசியை வச்சு நீங்க செய்யும் போது நிச்சயமா பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். நீங்களே எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.